வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். எங்களுடைய அடுத்த வீடியோவை தயாரித்து வழங்கியதில் மகிழ்ச்சி. 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு கிரகங்களின் பெயர்ச்சி மேலும் அஷ்டம சனியின் தன்மையால் என்ன நடக்கும், ஜித வித்தி என்ன சொல்கிறது, வித்திவிலக்கு என்ன என்பதையும் விளக்கமாக கொடுத்து உள்ளோம். இறுதி வரை பார்த்து ஏன் பெண்கள் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் மறக்காம காமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு தொழில், காதல், கல்வி, வணிகம் மற்றும் குடும்ப வாழ்க்கை போன்ற பல்வேறு அம்சங்களில் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை கோச்சார கிரகங்களின் நகர்வுகளை கொண்டு நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். 2026ஆம் ஆண்டிற்கான சிம்ம ராசி பலன் கிரகங்களின் பெயர்ச்சி அடிப்படையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு என்ன செய்யும், தற்பொழுது நடக்கும் அஷ்டம சனி என்ன செய்யும் என்பதை அறிந்து கொள்வோம். சிம்ம ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்திற்கு 2026ஆம் ஆண்டு நல்லதாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இருப்பினும் குரு பகவானின் நிலை ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை சாதகமாக இருக்கும், சாதகமாக பலன்களை தரும். ஆனால் முதல் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் டிசம்பர் 5 2026 வரை இருக்கும் மற்றும் அதே நேரத்தில் சனி பகவான் உங்கள் எட்டாவது வீட்டில் இருப்பார். அஷ்டம சனி நிலை என்பதாலும் அத்தகைய சூழ்நிலை இருப்பினும் உங்களுக்கு கோச்சார வேதை என்ற எட்டில் சனி இருக்கும் பொழுது ஏழில் ராகு இருப்பது சனியின் பாதிப்புகளில் இருந்து தடுப்பாக செயல்படும். உங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. பெரிய தொந்தரவுகளில் இருந்து ராகு உங்களை காப்பாற்றும். இருப்பினும் இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் சில ஏற்ற தாழ்வுகளை காணலாம். சிந்தனை, மூளை, மேல் உடல், இடுப்பு அல்லது பிறப்புறுப்பு தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு மற்றும் வாயு தொடர்பான ஏதேனும் பிரச்சனை தொடர்ந்தால் அவர்கள் இந்த ஆண்டு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எட்டாவது வீட்டில் சனியின் நிலையை கருத்தில் கொண்டு இந்த ஜாதகக்காரர்கள் கவனமாக வாகனம் ஓட்ட அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜூன் 2 2026 வரை குருவின் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். ஜூன் 2 2026 முதல் அக்டோபர் 31 2026 வரை குருவின் நிலை பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியிருக்கும்.
அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நிம்மதியாக உணர முடியும். இருப்பினும் எட்டாவது வீட்டின் அதிபதியான குரு முதல் வீட்டிற்குள் நுழைவார். இதன் விளைவாக 2026ஆம் ஆண்டு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் சற்று பலவீனமாக இருக்கும். அதே நேரத்தில் ஆண்டின் இரண்டாம் பகுதியில் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி ஒப்பீட்டளவில் அதிக விழிப்புடன் இருக்க வேண்டும். வயிறு, இடுப்பு அல்லது மனமூளை தொடர்பான பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் கல்வி. சிம்ம ராசி பலன். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கல்வியில் சராசரியை விட சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உடல்நலம் சாதகமாக உள்ளவர்கள் இன்னும் சிறந்த பலன்களை பெறலாம். கல்வி கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரை உங்கள் லாப வீட்டில் இருப்பார். குறிப்பாக உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல பலன்களை வழங்கும். சட்டம் மற்றும் நிதி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதகமானதாக இருக்கும். ஆராய்ச்சி மாணவர்களும் அவர்களுக்கு சாதகமாக பலன்களை பெறுவார்கள். அதே நேரத்தில் ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு உங்கள் 12வது வீட்டில் உச்ச நிலையில் நுழைவார். இதன் விளைவாக வெளிநாட்டில் அல்லது பிறந்த இடத்தை விட வெளியில் தங்கி படிக்கும் மாணவர்களுக்கு நேரம் சிறப்பாக இருக்கும் மற்றும் நீங்கள் கல்வியில் உங்கள் பிடியை வலுப்படுத்த முடியும். இருப்பினும் ராகு கேது மற்றும் சனியின் நிலை ஆரோக்கியத்திற்கு பலவீனமாக இருக்கும். 2026ஆம் ஆண்டில் புதன் பெரும்பாலும் கல்வியில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு கல்விக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை 2026ஆம் ஆண்டில் சனி பகவானின் 10வது பார்வை இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும் மற்றும் அதை பொதுவாக நல்லது என்று சொல்ல முடியாது. இருப்பினும் ஒருவரை ஒருவர் உண்மையிலேயே நேசிப்பவர்கள் மற்றும் வாழ்நாள் முழுவதும் ஒன்றாக இருக்க விரும்புபவர்கள் கவலைப்படக்கூடாது. ஏனெனில் சனி பகவான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டார். அதே நேரத்தில் மற்றவர்களிடையே மனக்கசப்பு அல்லது பிடிவாதம் காரணமாக உறவில் சிக்கல்கள் நீடிக்கலாம். ஐந்தாவது வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2, 2026 வரை உங்கள் லாப வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் காதல் உறவுகளில் பொருந்தக்கூடிய தன்மையை வழங்குவதற்கும் மற்றும் காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புவோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கும் இந்த சூழ்நிலை உதவியாக இருக்கும்.
ஜூன் 2 2026 முதல் அக்டோபர் 31 2026 வரை குரு பகவான் உங்கள் 12வது வீட்டில் இருப்பார். இந்த ஜாதகக்காரர்கள் தங்கள் துணையிடமிருந்து குறைவான வாய்ப்புகளை பெற வாய்ப்புள்ளது மற்றும் சில காரணங்களால் உங்கள் இருவருக்கும் இடையே இடைவெளி இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உறவில் தூரம் இருந்த போதிலும் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை சில சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் சிம்ம ராசி பலன் 2026 அக்டோபர் 31 2026க்கு பிறகு குரு உங்கள் முதல் வீட்டிற்குள் நுழைவார். இந்த நேரத்தில் ராகு கேது போன்ற அசுப கிரகங்களின் குருவின் செல்வாக்கின் கீழ் இருப்பார். காதல் மற்றும் திருமணம் இரண்டிற்கும் சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் தங்கள் உறவை தீவிரமாக எடுத்துக்கொள்பவர்களுக்கும் சிறந்த உறவுகளை பராமரிக்கக்கூடியவர்களுக்கும் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜனவரி 20 2026 வரையிலான காலம் நன்றாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் மே 17 முதல் அக்டோபர் 09 வரையிலான காலகட்டத்தில் தங்கள் துணையை சந்திக்கும் வாய்ப்புகளை பெறுவார்கள் மற்றும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிடுவதை காணலாம். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் வியாபாரம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சற்று பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலை பெரும்பாலான நேரங்களில் சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் குரு ஆண்டின் முதல் பாதியில் குறிப்பாக ஜூன் 2 வரை நல்ல பலன்களை வழங்குவார். இதன் விளைவாக இந்த காலம் வணிகம் தொடர்பான முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு நல்லது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் ராகு கேதுவின் முதல் வீட்டின் செல்வாக்கு முடிவெடுக்கும் திறனை பாதிக்கலாம். இந்த ஜாதகக்காரர்களின் 7வது வீட்டில் ராகு கேதுவின் செல்வாக்கு காரணமாக உங்களுக்குள் ராகு கேதுவின் இந்த நிலை டிசம்பர் 5 2026 வரை இருக்கும். ஆனால் 7வது வீட்டின் மீது குருவின் செல்வாக்கு ஜூன் 2 2026 வரை தொடரும். இந்த நேரத்தில் ஞானிகளும் அனுபவசாலிகளுமானவர்களின் ஆலோசனையை பெற்று வியாபாரத்தில் வெற்றி பெற முடியும். இதற்கு பிறகு உங்கள் ராசியில் ராகு கேது மற்றும் சனியின் செல்வாக்கு காரணமாக குருவால் உங்களுக்கு உதவ முடியாது. ஜூன் 2 2026க்கு பிறகு எடுக்கப்படும் முடிவுகள் குறிப்பாக ஜூன் 22 2026 முதல் ஜூலை 7 2026 வரை புதன் உங்கள் 12வது வீட்டில் இருக்கும். இந்த காலம் உங்கள் தொழிலுக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே நீங்கள் தொழில் தொடர்பான எந்த வேலையையும் செய்ய விரும்பினால் அல்லது ஏதேனும் புதிய முயற்சியை எடுக்க விரும்பினால் ஜூன் 2 2027க்கு பின்பு அதைச் செய்வது நல்லது. உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடும்.
ஆனால் சனி பெயர்ச்சி கண்ணோட்டத்தில் இந்த நேரம் நல்லதாக கருதப்படாது. 2026ஆம் ஆண்டின் முதல் பகுதி வணிகத்திற்கு கலவையாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஆண்டின் இரண்டாம் பகுதி பலவீனமாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கை. சிம்ம ராசி ஜாதகக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வேலையில் பெறும் பலன்கள் கலவையாக இருக்கலாம். நிதி வாழ்க்கைக்கு காரணமான கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை மிகவும் நல்ல நிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் பெயரில் சில சாதனைகளை செய்ய முடியும் என்பதால் இந்த நேரம் நிதி வாழ்க்கைக்கு சிறந்தது. இந்த ராசிக்காரர்கள் ஜூன் 2, 2026க்கு முன் தங்கள் வேலையில் வெற்றி பெறுவார்கள் மற்றும் உங்கள் வேலையும் முடிந்துவிடும். ஜூன் 2, 2026 முதல் 31 அக்டோபர் 2026 வரை குரு 12வது வீட்டில் உயர்நிலையில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செலவுகளை அதிகரிக்கக்கூடும் மற்றும் அதிக கடன் செலவுகள், விரயங்கள் இருக்கலாம். ஆனால் சேமிப்பு குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் நிறைய சம்பாதிக்க முடியும். 31 அக்டோபர் 2026க்கு பிறகு குரு பகவான் உங்கள் முதல் வீட்டில் வருவார். அவர்களிடமிருந்து கிடைக்கும் பலன்கள் ஜூன் 2, 2026க்கு முன்பு இருந்ததை விட பலவீனமாகவும் ஜூன் 2 முதல் 31 அக்டோபர் வரையிலான காலத்தை விட வலுவாகவும் இருக்கும். இதனால் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரையிலான நேரம் உங்கள் நிதி வாழ்க்கைக்கு மிகவும் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சனி உங்கள் செல்வ வீட்டை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பார். சேமிப்பதில் நீங்கள் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் சில சமயங்களில் சேமித்த பணமும் எதிர்பாராத விதமாக செலவிடப்படலாம். இந்த ஆண்டு உங்கள் நிதி வாழ்க்கைக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் சிலர் தங்கள் கடின உழைப்பால் அதை சிறப்பாகச் செய்ய முடியும். ஏனெனில் இந்த ஆண்டு புதன் மற்றும் குரு இரண்டும் உங்களுக்கு சாதகமாக பலன்களை தரும். ஆனால் சனியின் பெயர்ச்சி நிதி வாழ்க்கையை எதிர்மறையாக பாதிக்கும். 2026ஆம் ஆண்டு நிதி வாழ்க்கைக்கு சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சற்று குறைவாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் வாய்ப்பு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புடன் ஒப்பிடும்போது உங்களுக்கு வெற்றி தாமதம் ஏற்படும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சம் ஏமாற்றமடையக்கூடும். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியான சனி எட்டாவது வீட்டில் இருப்பார் மற்றும் சனி பகவானின் இந்த நிலை நல்லதாக கருதப்படவில்லை.
ஆனால் ஆறாவது வீட்டிலிருந்து மூன்றாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் கடினமாக உழைத்த பிறகு திருப்திகரமான பலன்களை பெற முடியும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜனவரி 20 2026 வரை சனி பகவான் குருவின் ராசியில் இருப்பார். அதே நேரத்தில் குரு லாப வீட்டில் இருப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் கடினமாக உழைத்த பிறகு வேலையில் சாதகமான வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை ஏதோ ஒரு வகையில் நிறைவேற்ற முடியும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடையே நீங்கள் பாராட்டுக்குரியவராக மாற முடியும். அதே நேரத்தில் ஜனவரி 20 2026 முதல் மே 17 2026 வரையிலான நேரம் உங்களை கடினமாக உழைக்க வைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சக ஊழியர்களுடன் சிறந்த ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும் மற்றும் யாரையும் விமர்சிப்பதையோ அல்லது புறம் பேசுவதையோ தவிர்க்க வேண்டும். ஜூன் 22 முதல் ஜூலை 7 வரை 12வது வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது உங்களை சோர்வடையச் செய்யலாம் அல்லது பதட்டப்படுத்தலாம். சிம்ம ராசி பலன் 2026. யாரிடமும் பேசவோ அல்லது ஒரு நண்பரிடம் வேறு யாரையாவது விமர்சித்ததாகவோ அல்லது வேலையில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஏனெனில் சனி எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பார். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக தடைகள், தாமதங்கள் வரக்கூடும். இருப்பினும் அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை மேம்படும். இது உங்களுக்கு நிம்மதியை தரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு வேலையில் கலவையான பலன்களை தரும். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 2026 வரையிலான காலம் உங்களுக்கு வலுவாக இருக்கும். ஆனால் ஜூன் 2 2026 முதல் அக்டோபர் 31 2026 வரையிலான காலம் திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அக்டோபர் 31க்கு பிறகு காலம் நல்லது என்று அழைக்கப்படும். ஏனெனில் இந்த நேரத்தில் குரு உங்கள் ஐந்தாவது மற்றும் ஏழாவது வீட்டை ஒன்றாக பார்ப்பார். இதன் விளைவாக நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புவோருக்கு அவர்களின் திருமண பாதை சீராக முடியும். ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி நல்ல நிலையில் இருக்க மாட்டார் மற்றும் ராகு பகவான் டிசம்பர் 5 2026 வரை ஏழாவது வீட்டில் இருப்பார். இந்த இரண்டு சூழ்நிலைகளையும் சுபம் என்று சொல்ல முடியாது. ஆனால் குரு பகவானின் பார்வை மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் திருமணம் செய்து கொள்வதற்கு இது உதவியாக இருக்கும். சிம்ம ராசி பலன் 2026ஆம் ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். திருமணமானவர்கள் தங்கள் உறவை பற்றி அலட்சியமாக இருக்கக்கூடாது.
ஏனெனில் இந்த நேரத்தில் ஏழாவது வீட்டின் அதிபதி எட்டாவது வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் சிறிய விஷயங்கள் கூட பெரிய வடிவத்தை எடுத்து உறவை பலவீனப்படுத்தக்கூடும். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டில் ராகு கிரகம் இருப்பது பரஸ்பர உறவுகளில் தவறான புரிதல்களை உருவாக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் சிறிய விஷயங்கள் அதிகரிப்பதற்கு முன்பு உடனடியாக அவற்றை தீர்க்க முயற்சிக்க வேண்டும். இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஒருவருக்கொருவர் சந்தேகப்படுவதை தவிர்க்கவும். உங்கள் இருவருக்கும் இடையே ஏதேனும் பிரச்சனை அல்லது பிரச்சனை ஏற்பட்டால் அமைதியாகவும் நேர்மையாகவும் உங்கள் பக்கத்தை முன்வைப்பதன் மூலம் அதை தீர்ப்பது நல்லது. 2026ஆம் ஆண்டு திருமணத்தை பொறுத்தவரை கலப்பு பலன்களாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு கடினமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் குரு உங்களுக்கு ஆதரவாக இல்லாததால் நீங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். திருமண காலம் 2026 சிம்மராசிக்கு ஏற்றம் இறக்கங்களோடு இருக்கும். எனவே சிம்மராசிக்காரர்கள் மனைவி வாழ்க்கை துணையிடம் நண்பர்களிடத்தில் பொறுமையாக விடடு கொடுத்து நடப்பதனால் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மொத்தத்தில் சிம்மராசிக்கு 2026 பொறுமை நிதானத்தோடு நடப்பது அனைத்திலும் நன்மைகள் ஏற்படும் வருடம்.
வீடியோ பார்க்கும் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. சோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக பெரிய பலம். வாழ்த்துக்கள் தான் உங்கள்தான். நாங்கள் அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.